வணக்கம் மக்களே, சிலிண்டர் கனெக்ஷன் ரத்தா அதிர்ச்சி தகவல். அனைத்து பொதுமக்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவல் போடக்கூடிய நம்முடைய தமிழ் தகவலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மே 31ஆம் தேதிக்குள் கேஸ் ஏஜென்சிக்கு வந்து ஆதார் மற்றும் கைரேகை வைக்காவிட்டால் எல்பிஜி கனெக்ஷன் ரத்தாகுமா என்ற ஒரு கேள்வி எழுந்து பொதுமக்களிடையே மிகுந்த ஒரு பரபரப்பு ஏற்படுத்தி வருகிறது. இது தொடர்பாக எஸ்எம்எஸ் ஒன்று பாரத் கேஸ் ஏஜென்சி தரப்பிலிருந்து அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா திட்டத்தின் மூலயமாக 2016ஆம் ஆண்டு மத்திய அரசால் தொடங்கப்பட்டது. நாடு முழுவதும் வறுமை கோட்டிற்கு கீழ் வசிக்கும் மக்களுக்கு இலவசமாக கேஸ் சிலிண்டர் இணைப்பு வழங்க வேண்டும் என்று இந்த திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் கோடிக்கணக்கான மக்களுக்கு இலவச கேஸ் இணைப்பு வழங்கப்பட்டன. மக்களே, தமிழ்நாட்டை பொறுத்தவரை 41 லட்சம் பேர் பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா திட்டத்தின் கீழ் இலவச கேஸ் இணைப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இவர்களோடு சேர்த்து தமிழகத்தில் 2.33 கோடி பேர் சமையல் எரிவாயு இணைப்பு பெற்றுள்ளனர். தமிழகத்தில் உஜ்வாலா திட்டத்தின் கீழ் கேஸ் இணைப்பு பெற்றுள்ளவர்களுடைய மானியத்தின் சிலிண்டர் வழங்கப்படுகிறது. ஒரு சிலிண்டருக்கு ரூபாய் 300 மானியம் கிடைக்கும். உதாரணமாக தற்போது சிலிண்டர் மற்றவர்களுக்கு 800 ரூபாய் என்றால் உஜ்வாலா திட்டத்தில் உள்ளவர்களுக்கு வெறும் 500 ரூபாய் மட்டுமே என்று தரப்படுகிறது மக்களே. அது மட்டும் இல்லாமல் சமையல் எரிவாயு மானிய திட்டத்தில் இந்தியன் ஆயில், பாரத் பெட்ரோலியம் மற்றும் இந்துஸ்தான் பெட்ரோலியம் ஆகிய பொதுத்துறை நிறுவனங்கள் சமையல் கேஸ் சிலிண்டரை வீடுகளுக்கு விநியோகம் செய்து வருகிறார்கள். இதை தவிர அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு நிலையில்தான் சமையல் கேஸ் சிலிண்டர் இணைப்பு பெற்றுள்ள வாடிக்கையாளர்களின் உண்மைத்தன்மை சரிபார்க்கும் வேலைகள் தமிழ்நாடு முழுவதும் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இதற்காக வாடிக்கையாளர்களின் கைவிரல் ரேகை பதிவு செய்யும் பணி நிறுவனங்கள் தொடங்கியுள்ளது. எண்ணெய் நிறுவனங்கள் மானிய விலையில் சமையல் கேஸ் சிலிண்டர்கள் வீடுகளுக்கு விநியோகம் செய்கின்றனர். பொதுமக்கள் சிலிண்டர் வாங்கியதும் வாடிக்கையாளர்களின் வங்கி கணக்கில் மத்திய அரசின் மானிய தொகை செலுத்தப்படுகிறது. பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா திட்டத்தின் கீழ் இலவச கேஸ் இணைப்பு பெற்றுள்ள பயனாளிகளுக்கு கூடுதலாக மானியம் 300 ரூபாய் வழங்கப்படுகிறது. இந்த ஒரு சூழலில் மத்திய அரசு அறிவுறுத்தலின்படி இலவச கேஸ் பயனாளிகளுக்கு மட்டுமே முதலில் கைரேகை பதிவு செய்யப்பட்ட நிலையில் தற்போது அனைத்து வாடிக்கையாளர்களுக்குமே பதிவு செய்யப்பட்டு வருகிறது. தற்போது கேஸ் ஏஜென்சிகளின் கைரேகை மற்றும் முகப்பதிவு வாயிலாக வாடிக்கையாளர்களின் சரிபார்ப்பு நடந்து வருகிறது. ஏஜென்சிகளுக்கு வர முடியாத மூத்த குடிமக்கள் டெலிவரி செய்யும் ஊழியர்களின் செல்போன் செயலி மூலியமாக முகப்பதிவு செய்யப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த ஒரு நிலையில்தான் மே 31ஆம் தேதிக்குள் கேஸ் ஏஜென்சிகளுக்கு வந்து ஆதார் மற்றும் கைரேகை வைக்காவிட்டால் எல்பிஜி கனெக்ஷன் ரத்தாகுமா என்ற ஒரு கேள்வி தமிழகம் முழுவதும் பரவி பரபரப்பாக வருகிறது. இது தொடர்பாக பாரத் கேஸ் நிறுவனம் சார்பிலிருந்து எஸ்எம்எஸ் ஒன்று நுகர்வோர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு நிலையில்தான் வாடிக்கையாளர்களின் உண்மை சரிபார்க்கும் பணி அவகாசம் நிர்ணயிக்கப்படவில்லை, அதிகாரிகள் விளக்கம் அளிச்சிருக்கிறாங்க.
மேலும் கைரேகை பதியவில்லை என்றாலும் தொடர்ந்து சிலிண்டரானது விநியோகம் செய்யப்படும் என்றும் வாடிக்கையாளர்களுக்கு நம்பிக்கை தரப்பட்டிருக்கிறது. வாடிக்கையாளர்கள் அச்சம் கொள்ள வேண்டாம் என்றும் அதிகாரிகள் தெரிவிச்சிருக்கிறாங்க. மக்களே, இந்த காணொலியை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க.